ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த ஆலயம் விரிஞ்சிபுரம் கோயில் மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயம். வேலூர் அடுத்து விரிஞ்சிபுரம் மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயம்.
அங்கே போய் கேட்கணும்.
இது வெளி உள்ள பிரகாரம். உள்ள இன்னும் போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம குளம்னு ஒன்று இருக்குது. இந்த பாருங்க, இந்த சிம்ம குளம் தானே அந்த பந்தல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த சிம்ம குளத்தில் வந்து குழந்தை பேர் இல்லாதவங்க, இல்லை குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை, அது என்ன பேய் பிடிச்ச மாதிரி இருக்காங்க என் பொண்ணு, அது மாதிரி இருக்கிறவங்க, கல்யாணம் ஆகாத பெண்கள், இது மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இங்கே இந்த மாதத்தில் கடநாயர் அப்படின்னு ஒரு நாயர். இந்த கடநாயரில் வந்து அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னா சனிக்கிழமை இரவே வந்துடணும். இந்த குளத்துல முக்கி, அதாவது இந்த குளத்தை வழியாக போயிட்டு இங்கே பின்னாடி ஒரு கிணறு இருக்குது, அதில் முக்கி மேலே கொண்டு வந்து படுக்க வச்சுருவாங்க. அப்படி நம்ம படுத்து எந்திரிச்சுமாக்கா அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த கனவுல ஏதேனும் ஒரு பொருளை கொண்டாந்து யாரோ கொடுக்குற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அப்படி பேய் பிடிச்சிருக்கு என் பொண்ணுக்கு, ஏதோ அமானுஷ்ய சக்தி இருக்குது அப்படின்னா அந்த அமானுஷ்ய சக்தியும் விலகிடும் இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு. அது மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இங்கே நடக்கும். இது வந்து கடநாயர் அப்படின்னு அந்த கடநாயர் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும். யாராச்சும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால், குழந்த இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து சனிக்கிழமை இரவே வந்து கடநாயத்துக்கு அன்றைக்கி வந்து சனிக்கிழமை இரவே வந்துடணும். வந்து இங்கே தங்கி இந்த குளத்துல முழுகுனா உங்களுக்கு நல்லது நடக்கும். இதை நான் வந்து இந்த பதிவில் உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். இது வந்து மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டாக்கா வேலூர் அடுத்து விரிஞ்சிபுரம், அதாவது வந்து குடியாத்தம் போகிற ரோடுன்னு சொல்லுவாங்க. செதுவாலையில் இறங்கி ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே கூட, 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான். உள்ளே கூட வரலாம். அதாவது ஹைவே ரோட்டில், பெங்களூர் போகிற ரோட்டில், வேலூர்லேருந்து. இல்லை வேலூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாக்கா விரிஞ்சிபுரம் போகிற பஸ்ஸு இருக்குது.
இது பார்த்திங்கன்னா பாடல் பெற்ற தலம்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், இவ்வளோ பெரிய பந்தல். இது வந்து 5வது ஞாயிறு, இந்த மாதத்தில் வரக்கூடிய 5வது நாள். அதாவது வந்து கேலண்டரில் கூட இருக்கும் கரண ஞாயிறு என்னைக்குன்னு. இது பார்த்திங்கன்னா கோயிலோட வெளிப்பிரகாரம். இந்த சிம்ம குளத்தினுடைய இதுதான் அந்த குளம். பாருங்கள், சிம்ம குளம் இதுதான். அந்த சிம்ம வாய் வழியாக இறங்கி இந்த குளத்தில் வந்து உள்ள தண்ணி இருக்கும், இதில் முக்குவாங்க. இந்த கோயிலோட சிற்பங்கள் பாருங்கள். இது கோயிலோட பின்புறம். இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு கேட்டாக்கா, அதாவது வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு கதையை நம்ம கேட்டிருப்போம். அதில் வந்து யார் அடிமுடி காண்றாங்களோ அவங்க தான் வந்து பெரிய ஆளுன்னு சிவபெருமான் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் நிற்பார். அப்படி நிற்கிற சமயத்தில் இவங்க ரெண்டு பன்னி அவதாரத்தை பெருமாள் கீழே தோண்டின்னு போவார். பிரம்மதேவர் வந்து மேலே அன்னப்பறவையாக பறந்து போவார். நம்ம மேலே வந்து முடியை பார்த்தோம்னு சொல்லிட்டு போவாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து பயணிக்கிற சமயத்தில் பல வருஷங்கள் போகுது. ஆனால் வந்து அவரோட முடியை காண முடியாது போயிடுது ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த தலையிலேருந்து விழக்கூடிய ஒரு தாழம்பூ வந்து கீழே இறங்கி வருஷம் நான் வந்து விழுந்தே பல வருஷம் ஆகுது, இன்னும் நான் தரையை கடக்கலை அப்படின்னு சொல்லுது. அப்படின்னு சொல்ல சொல்ல அப்போ நீ வந்து நான் வந்து முடியை பார்த்துட்டேன்னு ஒரு பொய்யை சொல்லு, என்னாலேயும் அப்போ மேலே போனால் லேட் ஆகாமல் இருக்குது அப்படின்னு பிரம்ம சொல்கிற தாழம்பூ வந்து பொய் சொன்னதாக ஒரு கதை. அந்த தாழம்பூ வந்து பொய் சொன்னதால் பிரம்மாவும் பொய் சொன்னார் அப்படின்னாக்கா பிரம்மத்தி தோஷம் அவருக்கு. நீ பிரம்மா நீ பொய் சொன்னதால் அந்த பாவத்துக்கு பரிகாரமாக பூமியில் போய் பிறக்கணும்னு சொல்கிறாரு. அது பூமியில் வந்து பிரம்மா வந்து பிறந்து அப்படி சாபம் கொடுக்க சொல்ல சிவபெருமானுக்கிட்ட பிரம்மர் வந்து கேட்குறாரு, எனக்கு விமோச்சனம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது நீ பூமியில் போயிட்டு அதாவது விரிஞ்சிபுரத்தில் வந்து அவர் வந்து பிறக்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒரு தம்பதிக்கு பிரம்மா வந்து பிறக்கிறாரு. அவர் வந்து இந்த லிங்கத்தை, அதாவது வந்து மார்க்கபந்தீஸ்வரர் லிங்கத்தை பூஜை பண்ணி அந்த சாப நிவர்த்தி வர்றாரு. அதுதான் இந்த கோயிலோட தல வரலாறு.
வேலூர் கோட்டை கோயில் மாதிரியான ஒரு பெரிய கோயில் இது. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கம்பெல்லாம் கட்டின்னு இருக்கிறாங்க, பந்தல் மாதிரி போட்டுன்னு இருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து அந்த கடநாயருக்காக தான் போட்டுருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் யார் இருந்தால் தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து தெரியப்படுத்தலாம். இதன் மூலியம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்தாலும் சரி, நிறைய பேர் வராங்க இங்கே. அந்த மாதிரி பிரச்சனை இருந்து அது தீர்ந்துருக்குது. அதனுடைய செயல்பாடாக தான் இந்த வேலைங்க நடந்துருக்குது. இது வந்து இப்போது ஆரம்பித்ததில்லை, ரொம்ப வருஷமாக இந்த வேலை நடந்துருக்கு. நிறைய பேர் வந்து இந்த கோயிலில் இந்த பிரச்சனைகளை தீர்த்துன்னு போயிருக்காங்க. இந்த சிலைகளெல்லாம் வந்து இந்த மண்டபத்தினுடைய பீடத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. பழமையான ஆலயங்களில் இதுவும் ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த சிலைகள் பாருங்கள், எவ்வளோ அழகாக அழகாக இருக்குது. இந்த சிங்கத்தை ஒருத்தர் கொல்ற மாதிரியான ஒரு இது. எத்தனை பேர் சேர்ந்து எத்தனை பேர் குத்துறாங்க பாருங்கள்.
இந்த கோயிலோட பாருங்கள், சுற்றுறம் எவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குது பாருங்கள். இது மொத்தமே வந்து சுற்றி இருக்கக்கூடிய நிழல் கூடை மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்குது. கண்டிப்பாக வந்தாக்கா நீங்கள் ஒரு நாளெல்லாம் கூட பார்க்கலாம். மெயினாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறது வந்து இந்த கடனாயிருக்காக தான் பதிவு பண்ணுறோம். இங்கே இருக்கக்கூடிய குளத்துல இதுவும் ஒன்று. இது பார்த்தீங்கன்னா அந்த குளம் இடது பக்கம் இருக்குது, அந்த சிம்ம குளம் வலது பக்கம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தலை விருட்சம் வந்து பனை மரம் இந்த கோயிலில். வந்து மார்க்கபந்தீஸ்வரர் ஆலயம், சுயம்பான ஆலயம். இந்த உள்ளே இருக்கிற லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம். இது வந்து உள்ள மூலவர் பார்க்க முடியாது. நான் வந்த நேரம் மதியம், அதனால வந்து மூலவர் பார்க்க முடியாது. அப்படியே பார்த்தா உள்ளே வந்து எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இது வந்து உள் பிரகார அமைப்பு, மூலவர் பார்க்க முடியாது.
இது வந்து கோயில் கருவறைக்கு செல்கிற வழியே. இது உள்பிரகார அமைப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னாக்கா உள்ளே வந்து மூலஸ்தானம் பார்க்க உள்ள, ஏன்னா வந்து இப்போ வந்து அலோடு கிடையாது. மூலஸ்தானம் வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து மூலஸ்தானம் எடுக்க முடியல. நீங்கள் நான் சொன்ன செய்தியை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதாவது வந்து இந்த மாதத்தில் கடை ஞாயிறு ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்து அந்த விசேஷம் நடக்குது. நீங்கள் கண்டிப்பாக சனிக்கிழமை இரவே இங்கே இருக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து ஞாபகத்தில் வச்சுங்க. யாருக்குன்னா சொல்லலாம். நான் ஏற்கனவே இந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.